Hi my families, welcome to Advisasmi vlogsங்க. நேற்று நைட்டு நம்ம ஊர் மாரியம்மன் கோயிலில் கம்பம் போட்டுட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா, நாங்கள் சாமி கம்பம் போடுறதுக்கு முன்னாலேயே எல்லா தெய்வங்களையும் வந்து அழைப்பாங்க. அதுக்கு பேர் அம்மை அழைத்தல்னு சொல்லிங்க. பூ போட்டு நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா அம்மன்களும், மாரியம்மன், சமயபுரத்தம்மன், பண்ணாரி மாரியம்மன், இந்த மாதிரி எல்லா சாமிகளும் நம்ம விழா வந்து சிறப்பித்து கொடுக்கணும். நம்ம 7 நாட்கள் வந்து நம்ம மாரியம்மன் கோயிலில் இருந்து எங்களோட திருவிழா வந்து நல்லா நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி எல்லா கடவுளும் அழைப்பாங்க. அந்த விழா தாங்க ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டுங்க கிணத்துல வந்து கம்பத்தை போட்டிருப்பாங்க. கிணத்துல வந்து நேற்று காலையிலேயே கம்பம் வந்து பூஜை போட்டு என்ன மரத்தில் கம்பம் வெட்டலான்னு சொல்லி அந்த மரத்தை வந்து செலக்ட் பண்ணி அந்த மரத்தை வந்து பூஜை போட்டு மரத்தை வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தச்சு வேலை செய்கிறவங்க அவங்க வந்து மரத்தை நல்லா செதுக்கி அழகாக பண்ணிடுவாங்க. அதை பண்ணதுக்கப்புறம் அந்த மரம் ஊறணும் இல்லைங்களா, அதனால் அந்த மரம் ஊறுறதுக்காக செதுக்கின மரத்தை கொண்டு போய் காலையிலேயே பார்த்திங்க அப்படின்னா கிணத்து தண்ணிக்குள்ளே போட்டுருவாங்க. கிணத்து தண்ணிக்குள்ளே போடுறப்ப அந்த கம்பம் வந்து நல்லா பாலிஷாக நல்லா அழகாக வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து கம்பம் போடுறப்ப தான் அந்த கம்பத்தை போய் அந்த மரத்தை வந்து எடுப்போங்க. அப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா மரம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி நல்லா மொழு மொழுன்னு ஆயிருங்க. அந்த தச்சு வேலை செஞ்சவங்க வந்து மரத்தை நல்லா சைனிங் பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. கிணத்துலேருந்து எடுக்கிறப்ப பாருங்கள், கிணத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து கம்பத்தை ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கம்பத்துக்கு மஞ்சள் பூசுவாங்க. அதாவது வந்து எல்லாருமே பெண்கள் எல்லாருமே சேர்ந்து கம்பத்துக்கு நல்லா மஞ்சள் பூசி அதுக்கு பொட்டு வைப்பாங்க. மஞ்சள் பூசுகிறப்ப பார்த்திங்க அப்படின்னா கம்பம் வந்து நல்லா மஞ்சளாக ஃபுல்லாக ஆயிருங்க. பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா கம்பம் அழகாக நல்லா சூப்பராக இருந்ததுங்க. மஞ்சள் பூசினோன்னையுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பொட்டு வச்சாங்க. மஞ்சள் வந்து எதுக்காக பூசுகிறோம் அப்படின்னா அது ஒரு மங்களகரமாக இருக்கிறதுக்காக முதல்ல தான் மஞ்சள் பூசினாங்க. பூசினதுக்கப்புறம் எல்லாருமே பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அங்கே வந்திருக்கிற எல்லாருமே மஞ்சள் பூசலாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களே மஞ்சள் கரைச்சி வச்சுட்டாங்க. வாங்கிட்டு வந்து முதல்லையே மஞ்சள் கரைச்ச மஞ்சளை பார்த்திங்கன்னா எல்லாருமே பூசிட்டோம். பூசினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டு வச்சிட்டோங்க. பொட்டு வைக்கிறதும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கீழேருந்து மேலே வரைக்கும் கம்பத்துக்கு, அந்த கம்பத்துக்கு பார்த்திங்கன்னா சைடில் வந்து கட்டுறதுக்காக 3 குச்சி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த குச்சிக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் பொட்டு வச்சு அது ஒரு அலங்காரம் பண்ணி அதுக்கு மாலையெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடுவோங்க. அப்படி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும் அந்த கம்பம். இந்த கம்பத்தை தான் வந்து மாரியம்மனோட கணவராக சொல்கிறாங்க. ஒரு 7 நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த கம்பம் வந்து மாரியம்மனோட கணவராக பாவிச்சு அதுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுவோங்க. இப்போ கம்பத்துக்கு பாருங்கள் பொட்டெல்லாம் வச்சாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு மாலையெல்லாம் போட்டு வேப்பந்தழை சுற்றிலும் கட்டுவாங்க. அதை நான் உங்களுக்கு அப்படியே பாருங்கள், அடுத்தது லைனாக வரும். இது பார்த்திங்கன்னா கிணறு. இந்த கிணறு தான் நான் கம்பம் கொண்டாந்து போட்டிருந்தாங்கன்னு சொல்லிங்களே காலையில். இந்த கிணத்துல தான் வந்து கம்பத்தெல்லாம் செதுக்கி இந்த கிணத்துல கொண்டாந்து காலையிலேயே போட்டாங்க. இந்த கிணத்துக்குள்ளே இருந்தால் கம்பத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க.
இது வந்து நம்ம கம்பத்துக்கு வந்து மஞ்சள்லாம் பூசினதுக்கப்புறம் எல்லாருமே கிணத்துல தண்ணி கொஞ்சம் மோந்து கையை கழுவிக்கிட்டாங்க. பாருங்கள், கிணறு எவ்வளோ பெருசுன்னு, நல்லா பெருசுங்க, நல்லா ஆழங்க. கம்பம் போட்டு கடைசியாக கம்பம் பிடுங்கினதுக்கப்புறம் இந்த கிணத்துல தாங்க கொண்டாந்து போடுவோம். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். கம்பம் போட்டதுக்கப்புறம் இந்த கிணத்துல பார்த்திங்க அப்படின்னா முதல்ல வந்து எல்லாமே ஃபுல்லாக பாசமாக இருந்ததுங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணி கம்பத்தை போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. தண்ணி பாருங்கள் மோந்துட்டு வந்து குண்டால வச்சுட்டாங்க. ஏன்னா கீழே இறங்குறது அவ்வளோ சேஃப் இல்லைங்களா, குழந்தைங்களாம் இருக்கிறனால இவங்கெல்லாம் மேலேயே கழுவிக்கிட்டுன்னு சொல்லி ஒரு குண்டால தண்ணி மோந்துட்டு வந்து வச்சுட்டாங்க. எல்லாருமே அதில் கழுவிக்கிட்டாங்க. கீழே இறங்கி கழுவ முடிகிறவங்க இறங்கி கை கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் படி பார்த்திங்கன்னா அதுக்கு இல்லை, கொஞ்சம் மண் மாதிரி தான் இருக்கும். இறங்குறப்ப கொஞ்சம் ஏதாவது தடுக்கி விட்டுருச்சுன்னா உள்ளே ஏதாவது ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவோன்னு சொல்லிட்டு மேலேயே தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. கீழே வந்து நீச்சல் தெரிகிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், வயசான பாட்டி கூட தைரியமாக இறங்குறாங்க. நாங்கள் கூட கிண்டல் பண்ணி கேட்டோம், எங்களாலலாம் கூட இறங்க முடியல, பயமாக இருக்குது, நீங்கள் இறங்கிட்டீங்கன்னு சொல்லி கேட்டோம். எனக்கெல்லாம் நீச்சல் தெரியுங்கன்னு உள்ளே விழுந்தாலும் நான் வந்து நீச்சல் அடித்து மேலே வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இதை கம்பம் வந்து எல்லாம் மஞ்சள் பூசி பொட்டு வச்சு மாலை போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்பத்தை வந்து சுற்றிலும் எடுத்துகிட்டு போய் ஆடுவாங்க. இதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா விரதம் இருந்து கங்கணம் கட்டுவாங்க. இந்த 7 நாட்களும் வந்து சாமிக்கு கோரிக்கை வச்சு வேண்டுதல் ஏதாவது இருக்கிறவங்க எனக்கு வந்து இது நிறைவேற்றி கொடு ஆத்தான்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டுவாங்க. இதுக்கு அடுத்து அது நடக்குங்க அந்த விசேஷம். அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கோரிக்கை பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து போன வருஷம் வேண்டுதலை வச்சு இந்த வருஷம் நிறைவேறினவங்க கட்டுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ரெடி ஆகணும், இந்த வேண்டுதல் எனக்கு நடக்கணும்னு சொல்லி கங்கணம் கட்டுவாங்க. எங்கள் ஊர் மாரியம்மன் பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. இந்த 7 நாளில் வந்து கண்டிப்பாக வந்து மழையும் வருங்க. மழை இல்லாமல் இந்த சித்திரை மாதம் ரொம்ப வெயிலில் சிரமப்பட்டுட்ருக்குறோங்க. கட்டாயம் பார்த்திங்க அப்படின்னா இந்த 7 நாளில் வந்து எங்கள் ஊருக்கு கண்டிப்பாக மழை வந்து வரும். வருஷம் வருஷம் வந்து மழை வருதுங்க. இந்த வருஷமும் வந்து கண்டிப்பாக மழை வரும். எப்போதுமே பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஸ்கூல் லீவ் விட்டனால ஓரளவுக்கு வந்து எல்லாருமே வந்துட்டாங்க. நைட்டு வந்து 8 மணி 9 மணிக்கு மேலேங்கிறனால எல்லாருமே வந்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எல்லாருமே வந்து கொஞ்சம் நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க எல்லோரும் பார்த்து, எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு ரொம்ப வருஷம் கழித்து வந்து எல்லாம் பார்க்குற மாதிரி அந்த ஒரு வருஷம்தாங்க, ஆனால் ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குற மாதிரி எல்லாருக்கும் ஒரே ஹாப்பிங்க. ஏன்னா எல்லோரும் கொஞ்சம் வெளியே இருப்போம். அந்த சமயங்கிறப்ப எல்லோரும் வந்துடுறோங்களா. அதாவது எங்கள் ஊர்லேருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணுங்களும் பார்த்திங்கன்னா இந்த அவங்கவுங்க அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. இந்த 7 நாள் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு மாரியம்மன் கோயிலுக்கு டெய்லி அபிஷேகம் நடக்குங்க. கம்பத்துக்கு இதே மாதிரி கம்பத்தை சுற்றி பசங்களாம் ஆடுவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா டெய்லி வந்துடுவாங்க. எல்லாருமே வரனால ரொம்ப நல்லா இருக்குங்க, ஜாலியாகவும் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வீடியோவில் அப்லோட் பண்ணேன். இது நேற்று நடந்ததுங்க. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், இன்னும் காமெடியாக இருக்கும். நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா கிணத்து வரைக்கும் வந்துட்டாங்க. கோயில் கொஞ்சம் தூரம் இருக்குது. கிணத்து வரைக்கும் வந்து லைட்டு போட்டாங்க. எல்லாருமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஓரளவுக்கு வந்து லைட்டு வெளிச்சம் இருந்தனால பாருங்கள், அந்த சைடு பூரா லைட் போட்டிருக்காங்க. லைட் டியூப் லைட் வச்சு எல்லாமே பண்ணங்காட்டி எல்லாருமே கிணத்துக்கே வந்துட்டாங்க. எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கம்பம் வந்து கிணத்துலேருந்து எடுத்து அந்த சடங்கெல்லாம் செய்கிற வரைக்குமே எல்லாருமே வந்து கிட்ட வந்து நின்று பார்த்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா க்ளீன் பண்ணிட்டாங்க. ஏன்னா காடு இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப வந்து பூடாக இருக்கும். அந்த பூடெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், கம்பத்துக்கு வந்து வேப்பந்தழை வந்து சுற்றிலும் கட்டுறாங்க. வேப்பந்தழை கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மாலையெல்லாம் போடுவாங்க கம்பத்தை சுற்றி. கம்பம் கொஞ்சம் வெயிட்டாக தாங்க இருக்கும். கம்பத்தை எடுத்து பூசாரி ஆடுறப்ப கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் அந்த கம்பத்தை எடுத்து ஆடுனால அவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குதுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்க எங்களோட உறவினர்கள் தாங்க. எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு எப்படி ஹாப்பியாக இருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், கம்பத்துக்கு வந்து வேப்பந்தழை மாலையெல்லாம் வந்து கட்டுறாங்க. எல்லாருமே வாங்கிட்டு வந்திருப்பாங்க. முக்கால்வாசி பார்த்திங்கன்னா கோயிலே வாங்கி வச்சுருவாங்க. நிறைய பேர் வீடியோ எடுக்கிறதுங்க, அவங்கவுங்க ஃபேமிலிக்கு வந்து அப்டேட் பண்ணுறதுக்காக வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா இந்த 7 நாட்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் நாங்களும், சாமியும் ஹாப்பியாக இருக்குங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன வேண்டுனாலும் அது நடக்கும், நிறைவேறும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா எப்போவுமே ஒரு கோயில், மாரியம்மன் கோயில் மட்டும் இல்லைங்க, எந்த கோயிலாகட்டும் அம்மனுக்கு வந்து பூச்சாட்டிட்டாங்கன்னா பூச்சாட்டினதுலேருந்து திருவிழா முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா சாமி வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குங்க. அப்போ வந்து நம்மளோட கோரிக்கைகளை போய் நம்ம அங்கே சாமிகிட்ட வைக்கிறப்ப கண்டிப்பாக அது நிறைவேறுங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது உங்கள் ஊரில் கம்பம் போட்டிருந்தாலோ இல்லை உங்கள் ஊரில் ஏதாவது ஒரு திருவிழாவோ, அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரிங்க, ஏதாவது பூச்சாட்டி திருவிழா நடத்துனாங்கன்னா அந்த டைமில் போய் நீங்கள் சாமிக்கிட்ட வேண்டி பாருங்கள். முழு மனதாக வேண்டுங்க, கட்டாயம் அது நிறைவேறுங்க. நார்மல் டைம் வந்து நம்ம சாமி கும்பிட்றத விட இந்த மாதிரி டைம் சாமி கும்பிட்ற பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து சக்தி அதிகமாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க சாமிக்கு. ஏன்னா நம்ம டெய்லியும் வந்து திருவிழா முடிகிற வரைக்கும் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோங்க. நல்ல விசேஷமாக இருக்கிறப்ப வந்து சாமியும் ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா அந்த மக்கள்லாம் வந்து அந்த வருஷத்தில் ஒரு 7 நாள் வந்து நம்ம டெய்லி பார்க்க வராங்க. மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வெளியெல்லாம் இருக்கிறாங்க, எப்போதுமே வந்து அவங்களால வர முடியாது, சாமி கும்பிட முடியாதுங்க. இந்த 7 நாட்கள் வந்து எல்லாருமே நாங்கள் வந்துடுறனால சாமிக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அதனால் வந்து நாங்கள் சாமிகிட்ட வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் அது நிறைவேறும்னு சொல்கிறது ஒரு ஐதீகங்க.
உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் நீங்கள் அதை வேண்டி பாருங்கள். நிறைவேறிச்சுன்னா எனக்கு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இப்படி வேண்டுனேங்க, கண்டிப்பாக அது நிறைவேறும்னு சொல்லி சொன்னீங்க, நான் வேண்டுனேன் நிறைவேறிடுச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைவேறினதுக்கப்புறம் நான் சொன்னதுக்காக இது ஒரு சின்ன முயற்சியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் மாரியம்மனை கூட நீங்கள் நினச்சிட்டு கும்பிடுங்க. கண்டிப்பாக வந்து எங்கள் ஊர் மாரியம்மன் இந்த 7 நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. உங்களோட கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் எங்கள் மாரியம்மன் நிறைவேற்றி வைப்பாங்க. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. எங்கள் ஊரில் பார்த்திங்க அப்படின்னா திருவிழா முடிகிற வரைக்கும் எல்லாருமே வந்து கங்கணம் கட்டி இருக்கிறவங்க ஒரு வேளை தாங்க சாப்பிடுவாங்க. மீதி 2 வேளை விரதம் இருப்பாங்க. கங்கணங்கிறது அக்னி சட்டி எடுக்கிறவங்களும் கங்கணம் கட்டுவாங்க. அக்னி சட்டி எடுக்காதவங்களும் அம்மனுக்காக 7 நாள் வந்து கங்கணம் கட்டி இருப்பாங்க. விரதம் இருந்து கங்கணம் கட்டி இருப்பாங்க சாமிக்காக. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் டெய்லி அப்லோட் பண்ணுறேங்க. என்னோடய சேனலில் பார்த்திங்க அப்படின்னா இந்த 7 நாட்கள் வந்து மாரியம்மன் கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. நீங்கள் நிறைய பேர் ஊரில் வந்து இந்த மாதிரி கம்பம் போடுறது, இந்த மாதிரி திருவிழா நடக்கிறதுலாம் நிறைய பக்கம் இருக்காது. என்னோடய சேனலில் பார்த்து நீங்கள் ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் என்ஜாய் பண்ணதும் இல்லாமல் எங்களோட உறவினர்கள் கூட என்ஜாய் பண்ணதும் உங்களுக்கு நான் வீடியோ அப்பப்போ அப்லோட் பண்ணுறேங்க. நீங்கள் அதை கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஆல் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. இவங்கெல்லாம் பாருங்கள், கங்கணம் கட்டுறவங்க ஒவ்வொருத்தராக கங்கணம் கட்டிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜென்ஸ்லாம், அதாவது ஆண்கள் எல்லாம் கங்கணம் கட்டினாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பெண்கள் எல்லாம் கங்கணம் கட்டிட்டாங்க. கங்கணம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் கம்பத்தை எடுத்துகிட்டு வந்து ஆடுவாங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.